ச இர் சர். ஐ ச இக் ஐசக். நி யு it ட இன் நியூட்டன். அ இப் ப டி அப்படி. எ இன் ன தா இன் என்னதான். க இன் டு பி டி இத் தா இர் கண்டுபிடித்தார். பூ மி இக் கு பூமிக்கு. ஈ இர் இப் பு வி சை ஈர்ப்பு விசை. இ ரு இப் ப தா இல் தா இன் இருப்பதால்தான். அ இப் பி இல் ஆப்பிள். மே லே மேலே. செ இல் லா ம இல் செல்லாமல். பூ மி இ இல் பூமியில். வி ழு இந் த து விழுந்தது. எ இன் ப தை இக் என்பதைக். க இன் டு பி டி இத் தா இர் கண்டுபிடித்தார். அ இப் ப டி யா நா இல் அப்படியானால். வ ந இத் தி இல் வானத்தில். ப ற இக் கி இன் ற பறக்கின்ற. ப ற வை க லை பறவைகளை. ஏ இன் ஏன். மி க இப் பெ ரி ய மிகப்பெரிய. பூ மி யா இல் பூமியால். த இன் ப இக் க இம் தன்பக்கம். இ ழு இக் க இழுக்க. மு டி ய வி இல் லை யே முடியவில்லையே. எ இன் நு இம் என்னும். கே இல் வி கேள்வி. எ ழ இக் கூ டு இம் எழக்கூடும். ஆ இம் ஆம். உ இன் மை தா இன் உண்மைதான். ப ற வை க இல் பறவைகள்.
ப ற இக் கு இம் பறக்கும். ஆ இற் ற இல் ஆற்றல். ப டை இத் த வை தா இன் படைத்தவைதான். அ இவ் வ இற் ற லை இக் கொ ண்டு அவ்வாற்றலைக் கொண்டு. இ ரை தே ட வு இம் இரை தேடவும். பு ல இம் பெ ய ர வு இம் புலம்பெயரவும். ம it to மே மட்டுமே. மு டி யு இம் முடியும். த இன் தன். உ ட லி இல் உடலில். ச இக் தி சக்தி. இ இல் லா we it டா இல் இல்லாவிட்டால். ப ற இக் க மு டி யா ம இல் பறக்க முடியாமல். கீ ழே கீழே. வி ழு இந் து we to இம் விழுந்துவிடும். ப ற வை க லா இல் பறவைகளால். பூ மி யை we it to பூமியை விட்டு. வே ரெ இங் கு இம் வேறெங்கும். போ க மு டி யா து போக முடியாது. சர் ஐசக் நியூட்டன் அப்படி என்னதான் கண்டுபிடித்தார்? பூமிக்கு ஈர்ப்பு விசை இருப்பதால்தான் ஆப்பிள் மேலே செல்லாமல் பூமியில் விழுந்தது என்பதை கண்டுபிடித்தார். அப்படியானால் வானத்தில் பறக்கின்ற பறவைகளை ஏன் மிகப்பெரிய பூமியால் தன் பக்கம் இழுக்க முடியவில்லையே என்னும் கேள்வி எழக்கூடும். ஆம், உண்மைதான்.
பறவைகள் பறக்கும் ஆற்றல் படைத்தவைதான். அவ்வாற்றலைக் கொண்டு இரை தேடவும் புலம்பெயரவும் மட்டுமே முடியும். தன் உடலில் சக்தி இல்லாவிட்டால் பறக்க முடியாமல் கீழே விழுந்துவிடும். பறவைகளால் பூமியை விட்டு வேறெங்கும் போக முடியாது. சர் ஐசக் நியூட்டன் அப்படி என்னதான் கண்டுபிடித்தார்? பூமிக்கு ஈர்ப்பு விசை இருப்பதால் தான் ஆப்பிள் மேலே செல்லாமல் பூமியில் விழுந்தது என்பதை கண்டுபிடித்தார். அப்படியானால் வானத்தில் பறக்கின்ற பறவைகளை ஏன் மிகப்பெரிய பூமியால் தன் பக்கம் இழுக்க முடியவில்லையே என்னும் கேள்வி எழக்கூடும். ஆம், உண்மைதான். பறவைகள் பறக்கும் ஆற்றல் படைத்தவைதான். அவ்வாற்றலைக் கொண்டு இரை தேடவும் புலம்பெயரவும் மட்டுமே முடியும். தன் உடலில் சக்தி இல்லாவிட்டால் பறக்க முடியாமல் கீழே விழுந்துவிடும். பறவைகளால் பூமியை விட்டு வேறு எங்கும் போக முடியாது.